சுவாமி.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் சாமி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோமா. என்ன கொஞ்ச நாளா கோயில் பக்கத்து ஆளே காணோம்.
கொஞ்சம் வேலை ஜாஸ்தி சாமி, அதான் வர முடியல.
ஓ அப்படிங்களா, சரிங்க. ஐயா நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனையே முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கு. அதான் கோயிலுக்கு வந்து நன்றி சொல்லலாமேன்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா.
இந்தாங்க சாமி.
வழக்கம் போல சாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடணும் அதானேம்மா?
ஆமாம் சாமி, அப்படியே என் பெரிய பிள்ளைக்கும் சேர்த்தே அர்ச்சனை பண்ணுங்க.
என்னம்மா பெரிய பிள்ளைன்னு குறிப்பா சொல்றீங்க? பெரிய பிள்ளைக்கு எதுவும் விசேஷம் உண்டா?
எங்க சாமி விசேஷம் வைக்கலான்னு பார்த்தா தடங்களாவே வந்துட்டு இருக்கு. இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது.
கம்மி வயசுதாம்மா, இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும்.
எதுவும் நம்ம கையில் இல்லைல்ல சாமி.
அதுவும் உண்மைதான். உங்களுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணும்னு ஆசை. ஆனா சாமி இன்னும் வழி விடல, அதுதானே?
மனசில் இருக்கிறத கரெக்டாக சொல்லிட்டீங்க. தெய்வம் வழிவிடுதா இல்லையான்னு அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும்.
நல்ல காரியத்துக்கு தெய்வம் எப்பவுமே வழிவிடுமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க சாமி.
சுக்லாமரதம் குருவி சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சுவாமி, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். இப்போதான் எங்கள் கடைக்கு வந்தான பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போதான் உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை வந்திருக்கு. இதே மாதிரி கடையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கணும். என் பெரிய பையனுக்கு சீக்கிரமாகவே ஒரு பொண்ணு பார்க்கணும். நல்ல பொண்ணா என் கண்ணில் காமிங்க சாமி.
வாமா ஜீவா.
ஜீவாவா சுவாமி? பூவு சாமிக்கு.
ஆ அங்க வைமா, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க சாமி.
அப்படியே விபூதி குங்குமம் எல்லாம் இருக்க பாரு, எடுத்துக்கோ.
ஆ சரிங்க சாமி.
இந்தாங்கம்மா. இங்க நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு நாளும் ரொம்ப நல்ல விசேஷம். அர்ச்சனை எல்லாம் பண்ணியாச்சு, தேங்காய் பழம்லாம் வெட்டிட்டே இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க சாமி.
வேற என்னம்மா?
சுவாமி, அந்த ஜீவான்னு சொன்னீங்களே.
ஆமாம்மா, ரொம்ப நல்ல பொண்ணு.
அப்படியா?
பாவம் அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க அப்பையும் சரியான குடிகார பையன். இந்த பொண்ணு தான் உழைச்சு சம்பாதிக்குது. ரொம்ப பக்குவமான பொண்ணு. வீட்டுல வசதி வாய்ப்பு இல்ல. வசதி வாய்ப்பு இல்லைனாலும் குணத்துல அந்த புள்ள தங்கம். என்ன பண்றது, அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அவங்க அம்மாவுக்கு ஆசை. கோயிலுக்கு வரும்போதெல்லாம் புலம்பிக்கிட்டே கிடப்பாங்க. இப்போ உடம்பு முடியாம வீட்டுல இருக்காங்க. அப்பங்காரன் ஒண்ணும் பார்க்க மாட்டான். இந்த புள்ளதாமா அவங்க அம்மாவையும் பார்த்துக்கிட்டு இதுவும் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னு தான் அவங்க அம்மா டெய்லியும் பூவை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த பாப்பாவும் வந்து கொடுத்துட்டு போவா.
எதுக்கு சாமி?
பொண்ணு கஷ்டப்படுறா இல்லையா, அவங்க அம்மா வீட்டு பக்கத்துல பூச்செடியெல்லாம் வளர்க்குறாங்க. பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து கட்டி டெய்லியும் சாமிக்கு கொடுத்து விடுவாங்க. அதுக்காக தான் அந்த பாப்பா வரும்.
ஓ அப்படியா சாமி?
ஆமாமா, எப்பவுமே கொடுத்துட்டு போயிருவா. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டுட்டு போறா.
ஆமாம் சாமி, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
ஜீவாமா.
ஓ ஜீவா.
ஆமாமா.
சரிம்மா, அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க சாமியை கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரிங்க சாமி, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கம்மா, அடிக்கடி வாங்கம்மா.
ஆ கண்டிப்பாக வரோம் சாமி.
பெரிய பையனுக்கு பொண்ணு முடிஞ்சாலும் சொல்லுங்க.
உங்களுக்கு சொல்லாமலையா, கல்யாணத்துக்கு ஐயராகவே நீங்கள் தான் இருக்க போகிறீங்க.
ரொம்ப சந்தோஷமா.
சரிங்க சாமி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
ச்சே, வாழைப்பழத்தை தின்னுபிட்டு கோயிலை இப்படியா போட்டு வைப்பாங்க? அம்மா அம்மா இங்க வாழைப்பழம் இருக்குமா? அம்மா பாத்துமா, வாழைப்பழம் இருக்கு. ஆ அம்மா பாத்து. அப்பா காலு, அம்மா காலு சுளுக்கிடுச்சு. அம்மா அம்மா பாத்துமா, நான் தான் சொல்லிட்டே வந்தேன்ல வாழைப்பழம் இருக்குன்னு, நீங்க கவனிக்கலையா? இல்லம்மா கவனிக்கல, இப்ப காலை எடுத்து வைக்க முடியலையே. அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது? ஆமா மெதுவா எந்திரிங்க. முடியலம்மா. அம்மா பார்த்து பார்த்து. இப்போ ஓகேவா? அளவு வலிக்குதும்மா. யார் கூடம்மா வந்திருக்கீங்க? நான் மட்டும்தாம்மா தனியா வந்தேன். என்னம்மா நீங்க, உங்களுக்கு இப்படி கால் வலியோட இருக்கு, நீங்க எப்படி வீட்டுக்கு போவீங்க? வீடு எங்க இருக்கு? பக்கமா தூரமா? பக்கத்துல தாம்மா இருக்கு. நான் கார்ல தான் வந்தேன். கார்லையா? சரி வாங்க, நான் உங்களை கார்லயே ஏற்றி விட்டுறேன். ம் சரிம்மா, பார்த்துமா, பொறுமையா வாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. நன்றிலாம் எதுக்குமா, பார்த்து பொறுமையாக காலை வைங்க. ஏதோ சொல்லுக்க மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இருந்தா நானே வலிச்சு விட்டுருவேன். அப்படியா? ஆமாம்மா, ஆனால் இங்கே எங்கே எண்ணெயை தேடுறது? எல்லாத்தையும் சாமிக்கு கொடுத்தாச்சு. சரி பரவாயில்லம்மா, நீ என்னைய காரில் மட்டும் ஏற்றி விடு. சரிம்மா வாங்க. என்னங்க நம்மளே வந்துட்டோம், இன்னும் பொண்ணையும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் இன்னும் ஆளை காணாமே.
பொறு திலகம், எல்லாரும் வந்துருவாங்க.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார நம்ம எடுக்கணும். அத்தனை வாட்டி பொண்ணு அப்பாட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். சரிங்கக்கா சரிங்கக்கான்னு சொன்னாரே தவிர டைமுக்கு வரமாட்டாங்களோ.
சரி சரி, வெயிட் பண்ணு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்னமோங்க, அந்த வயசான கிழவி இந்த கடையில தான் எடுக்கணுங்குது. இந்த கடையில வந்து பார்த்தா தீபாவளிக்கு கூட யாரும் வரமாட்டாங்க போல. இந்த கடையில வந்து எடுக்க சொல்லுது. இதுவே தைலா சில்க்ஸு, சென்னை சில்க்ஸு அந்த மாதிரி போகலாம்ல, எம்புட்டு கூட்டம் அள்ளும், கலெக்ஷனும் நல்லா இருக்கும். சொன்னா எங்க கேப்பாயலா? ஏதோ என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு அமைதியா இருக்கேன்.
சரி இரு பார்ப்போம் என்ன பண்றது. அவங்க சொல்லிவிட்டாங்க இங்கே தான் எடுக்கணும்னு, நீங்களும் மண்டையாட்டிட்டு வந்துட்டீங்க.
வேற என்னத்தை பண்ண சொல்றிய?
மா வாங்கம்மா, என்ன பார்க்குறிய?
பட்டு புடவை நிச்சயதார்த்தத்துக்கு பார்க்கணும்.
அப்போ வாங்கம்மா, பார்த்துக்கிட்டு இருங்க.
இல்லை இன்னும் பொண்ணு வீட்டுக்காரவங்க யாரும் வரல.
ஓ அப்படிங்களாம்மா.
ஏங்க இங்கே கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குமா?
இருக்குமா, எல்லாமே நாங்கள் கடை போட்டிருக்கோம்.
இல்லைங்க, சும்மா கேட்டுக்கிட்டேன்.
சரிங்கம்மா.
இங்கே போய் நல்ல நல்ல புடவையை எடுத்து போடுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம்.
சரிங்கம்மா, எவ்வளோ ரேட்டுக்கு பார்க்குறீங்க?
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போடுங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
அப்படிங்களா? ஆ சரிம்மா, நீங்கள் வாங்க, நான் நல்ல கலெக்ஷன்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்கய்யா.
பாத்தியெல்லாம் இன்னும் எம்புட்டு நேரம் ஆக்குறாங்கன்னு.
அதுக்கு நான் என்னத்த பண்ண முடியும்? சும்மா லபா லபான்னு என்கிட்டே கத்துனா.
எங்க அவங்களாம் வந்துட்டாங்க.
ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
ஏங்க அவ தான் பொண்ணு. பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ம் நல்லா இருக்குமா.
நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. இவர் பொண்ணு பார்க்கவே இல்லைல்ல, அதான் சொன்னேன்.
சரிம்மா இருக்கட்டும். புடவை பார்த்துட்டு இருந்தீங்களா?
இல்லைங்க ஐயா, இன்னமே தான் பார்க்கணும்.
சரி வாங்க போலாம்.
ஆ சரிங்க ஐயா.
அம்மாடி, அதிகமான காசெல்லாம் வச்சு எடுக்காதம்மா.
ஆ சரிங்க தாத்தா.
அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காத. கம்மியான ரேட்ல நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோ. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோ.
ஆ சரிங்க தாத்தா, வாங்கங்க போகலாம்.
ஆ,
அம்மா, பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க ஐயா. இவ தான் பொண்ணு. இவளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கலராக பார்த்து எடுத்து போடுங்க.
ஆ சரிங்கம்மா. அம்மா, என்ன மாதிரி டிசைன்ஸில் பார்க்குறீங்க?
நியூ கலெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் போடுங்க.
சரிங்கம்மா. ரேட்டு?
ஐயா அதான் நான் சொன்னேன்ல.
சரிங்கம்மா, நான் எடுத்து போடுறேன்.
ஆ அமிர்தா. ஆ சொல்லுங்க. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்க என்னம்மா? ஆ சரி சரிங்க அத்தைன்னு சொல்லுமா. ஆ சரிங்க அத்தை. பரவாயில்லம்மா இருக்கட்டும், இப்போ தானே புதுசு.
இந்த புடவை பாருங்க, நல்லா இருக்கா?
இல்லை எனக்கு இந்த கலர் பிடிக்கல. அம்மாடி அங்கே இருக்கு பாரும்மா, ஒரு மாதிரி லைட் கிரே, அது உனக்கு நல்லா இருக்கும், அதை எடுத்துக்கிறியா? இல்லை எனக்கு அது பிடிக்கல. அந்த வாடாமல்லி கலர் கொடுங்க. அம்மாடி அந்த கலர்லாம் நல்லாவே இருக்காது, அதை மட்டும் விரிச்சு காமிங்க.
இதுதான் முந்தி. இது நீங்கள் கட்டுனீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக வரும். இது ஜாக்கெட்டு.
ஆ அம்மாடி இது நல்லாவா இருக்கு? இந்த கிரே கலர் இருக்கு பாருமா, அது நல்லா இருக்கு, எடுத்துக்கோ. விலையும் நல்ல காஸ்ட்லி. இல்லை இல்லை எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. இது எவ்வளவு?
இது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாம்மா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாயா? அம்மாடி இதை விட இன்னும் கம்மியான காசுல பாரு. ஆ சரிங்க அப்பத்தா. ஆ அவங்க சொன்னாங்களா கிரே கலர், அது எவ்வளவு?
அது முப்பத்தெட்டாயிரம் ரூபாம்மா.
என்னது முப்பத்தெட்டாயிரம் ரூபாயா? அண்ணே பன்னெண்டாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபாய்க்குள்ளார போடுங்க. ஏம்மா அந்த கிரே கலர் நல்லா தானேம்மா இருக்கு? இல்லை எனக்கு இந்த வாடாமல்லி கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, கம்மியாகவும் இருக்கு, நான் அதே எடுத்துக்கிறேனே. சரிம்மா நீ அதே எடுத்துக்கோ.
மளிகை கடை வச்சிருக்கிய? எத்தனை கடை வச்சிருப்பிய?
மொத்தம் ரெண்டு கடை இருக்கு. எனக்கு ஒரு கடை, அவனுக்கு ஒரு கடை.
அப்படிங்களா? வியாபாரம்லாம் எப்படி போகுது?
தீபாவளி சமயம்ல கொஞ்சம் நல்லா தான் போகுது.
தீபாவளிக்கெலாம் நல்லா வியாபாரம் நடக்குமோ?
ஆமாங்க. உங்களுக்கு கடை எப்படி?
எங்களுக்கு பிப்ரவரி மாதம் தான் சீசனு, அப்போ தான் கடை நல்லா போகும். நீங்கள் மளிகை ஜாமான் எப்போ பாரு தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்கள்கிட்ட நிறையா காசு புழங்கிட்டே இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது, ஏதோ ஓரளவுக்கு வியாபாரம் போகுது.
தம்பி கடையில் நல்லா வியாபாரம் போகுமா இல்லை உங்கள் கடையில் வியாபாரம் போகுமா?
ரெண்டு கடையிலயும் நல்லா வியாபாரம் போகுங்க. நீங்க மொத்தம் எத்தனை கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு கடை ஒரு குடோனு தாங்க. குடோனை நான் பார்த்துக்கிறேன், கடையை என் பையன் பார்த்துக்கிறான்.
ஓ அப்படியாங்க, சரிங்க.
அப்புறம் என்னம்மா எடுக்கணும்? அம்மா, என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்கு நீங்கள் தான் காசு கொடுக்கணும். அப்புறமா நிச்சயதார்த்தம் நீங்கள் பண்ணுறீங்களா? அதனால நீங்கள் தான் சாப்பாடு வாங்கி தரணும். ஆ சரிம்மா, நாங்களே வாங்கி கொடுத்துறோம். எங்கள் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணுமோ பாருங்க. எங்கள் தம்பி வந்திருக்கா? இல்லைம்மா, அவன் வரல, அவன் கடைக்கு போயிட்டான். அவனுக்கு எப்போவுமே நான் தாம்மா ட்ரெஸ் எடுப்பேன், நானே பார்த்து எடுத்துறேன். அப்போ சரிம்மா, எடுத்துட்டு எந்த ஹோட்டலுக்கு போகணும்? இந்த ஊரில் எந்த ஹோட்டல் நல்லா இருந்தாலும் சரிம்மா, அங்கேயே போயிட்டு வந்துடுவோம். சரிம்மா.
அப்புறம்க்கா தீபாவளியெல்லாம் வந்துருச்சா? ஏக்கா ராணி அக்கா, தீபாவளிக்கு துணிமணியெல்லாம் எடுத்துட்டியலா?
ஆ சொல்லு சின்ன பொண்ணு. ஆ எடுத்துட்டேன் சின்ன பொண்ணு.
எங்கக்கா எடுத்திய?
எங்க வீட்டுக்காரரு கடைசி நேரத்துல தான் பணம் கொடுத்தாரு. நேத்து தான் போய் எடுத்துட்டு வந்தேன். தைலா சில்க்ஸ் போனேன், சென்னை சில்க்ஸ் போனேன். ஆனா இந்த குட்டிங்க போத்தீஸ்ல தான் எடுப்பேன்னு அடம் பிடிக்கிறா. சோனி என்னன்னா சென்னை சில்க்ஸ்ல தான் போகணுங்கிறா. சத்யா எனக்கு போத்தீஸ்ல தான் போகணுங்கிறா. இந்த ரெண்டு கடையும் என்ன பக்கத்து பக்கத்துலயா இருக்கு? அம்புட்டு தூரத்துல இருக்கு. அவளுக சின்ன பிள்ளைங்க, நம்மளால நடக்க முடியுதா? அதுவும் இந்த கும்பல்ல. இந்த மனுஷன்ட்ட அப்பவே சொன்ன சின்ன பொண்ணு கேட்டாதானே. ராணி. ஆ சொல்லுங்கக்கா. இதனாலதான் நான் போறதே இல்லை.
ஏக்கா அப்ப நீங்க ட்ரெஸ் எடுக்க போகலையா?
எங்க சின்ன பொண்ணு, கூட்ட நெரிசல்ல எங்கிட்டு போறது?
ஆமாக்கா, நீங்க வேற குட்டையா இருக்கீங்கல்ல, எக்கி பார்த்தா கூட தெரியாது, அதனால போவேணான்னு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ.
சின்ன பொண்ணு ராணி பாத்தியா, இவ எப்ப பார்த்தாலும் என்னையவே தான் நோண்டிக்கிட்டு இருக்கா.
அக்கா நீங்க சொன்னதுக்கு தானேக்கா நான் சொன்னேன். என்னக்கா நீ எப்ப பார்த்தாலும் தப்பாவே எடுத்துக்கிறிய. ராணி அக்கா.
சின்ன பொண்ணு அவளும் பாவம்ல, நானும் பார்த்துக்கிட்டே தான் கிடக்குறேன். எப்ப பார்த்தாலும் அவளையே தான் சீண்டிக்கிட்டு கிடக்குறேன்.
நான் என்னக்கா பண்றது, எனக்கு அந்த அக்காவை பார்த்தா ரொம்ப பிடிக்குது. அந்த அக்காவும் பாவம் போல இருக்காங்களா, அதுவும் அவங்க கலரு முடிய பாருங்க, எனக்கு நினைக்கும் போதெல்லாம் சிரிப்பு சிரிப்பா தான் வருது. ஒன்னு சொல்றேன்க்கா, எங்க மாமியாரு என்கிட்ட சண்டை போட்டா கூட நான் வருத்தமே படுறதில்ல.
ஏன் சின்ன பொண்ணு?
எங்க மாமியார் முகத்துக்கு பதிலா லட்சுமி அக்கா முகத்தை தான் வச்சுக்குவேன். எனக்கும் ஒரு சிரிப்பா வந்துரும். எங்க மாமியாரும் அக்கடான்னு ஓடி போயிரும்.
சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா, நீயே கோவப்படாதீங்க.
ஆமாக்கா, உங்களை நினைச்சு அழுதாதான் தப்பு, உங்களை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தா என்ன தப்பு?
உன்கிட்டதான் மனுஷன் பேசுவானா?
ஏக்கா என் புருஷன் மனுஷன் தானே.
அம்மா, நான் உன்கிட்ட ஒரு கழுதையும் பேசலப்பா. நீ என்னத்தையே சொல்லி தொலை.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிவிட்டிய? என்னோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் சொல்றேன். இத்தனைக்கும் ராணி அக்கா.
என்ன சின்ன பொண்ணு?
நீங்க கேளுங்கக்கா இந்த கதைய. என் புருஷன் என் நாத்தனாருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காரு.
ரெண்டாயிரம் ரூபாயா?
பாத்தியலா, அதுவே எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு. ஆனா அந்த கூறுகட்டவளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பத்தாதான். இவர் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புனதை திருப்பி அனுப்பிவிட்டா.
நல்லது தானே சின்ன பொண்ணு.
அட ஏக்கா நீங்க வேற, திருப்பி அனுப்புனதும் இல்லாம எனக்கு பத்தாயிரம் ரூபா வேணும், ரெண்டாயிரம் ரூபாயில எந்த மூலைக்கு அப்படின்னு கேக்குறாக்கா.
அடிப்பாவி.
கேக்குற உங்களுக்கு எம்புட்டு எரிச்சலா இருக்கு. அப்ப இதை கேட்டுக்கிட்டு எனக்கு எம்புட்டு இருக்கும்.
ஏன் சின்ன பொண்ணு, உன் புருஷன் கொடுத்தாரா?
அதெல்லாம் நல்லா கொடுத்துருப்பாருக்கா. ஏன்னா அவங்க அக்கா பாருங்க, அதெல்லாம் நல்லா பணம் வரும். நம்ம கேட்டா மட்டும்தான் பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு லொட்டு லொசுக்குன்னுலாம் பேசுவாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அவங்க வயிற்றுல பிறந்த புள்ள இல்ல, நம்ம ஊரானுங்க பெத்த புள்ள, நம்மளுக்கு இம்புட்டு தான் செய்வாங்க போல. ஆனா என் நாத்தனார்காரி மாப்பிள்ளையும் நல்ல மாப்பிள்ளையும் அமைஞ்சு நல்லா செய்யறாரு. அது பத்தாதுன்னு இல்லாம இங்கேயும் வாங்கிட்டு திரியிறா. இந்த கதையெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றதுக்கா? யாருக்கிட்டையாவது சொன்னா உனக்கு சாமர்த்தியம் பத்தலைன்னு சொல்றாவ. லட்சுமி அக்கா, நான் உங்களை சொல்றதுக்கே இம்புட்டு கோவப்படுறீங்களே, என்னைய போய் சாமர்த்தியம் பத்தலைன்னு சொல்றாங்களே, நான் என்னக்கா பண்ணட்டும்? என் புருஷன்ட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுது.
ஆமா ஆமா, உனக்கு சாமர்த்தியம் பத்தாதுதான்.
என்னக்கா நீங்க இப்படி சொல்லிவிட்டிய? நீங்களாவது நல்லதா எனக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா அப்படி என்னத்தை எனக்கு சாமர்த்தியம் பத்தாம போயிடுச்சு. நானும் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை, எனக்கு இருபதாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டேன். ஏன் புருஷன், ஏண்டி மாசம் உனக்கு பத்தாயிரம் ரூபாய், இப்ப வேற இருபதாயிரம் ரூபாய் வேற கொடுக்கணுமாடி அப்படின்னு கேக்குறாவாக்கா. ஏக்கா, கடையில வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பள பணத்தையும் கொடுத்து போனஸ் பணத்தையும் கொடுக்குறாவ. ஆனா நம்ம கேட்டா மட்டும் உனக்கு ஏன் இம்புட்டு காசு அப்படி இப்படின்னு கேக்குறாவ. இந்த புருஷன்மார்கள்ட்ட இருந்து காசை புடுங்கிறது எப்படின்னு நீங்களாவது எங்களுக்கு சொல்லித்தாங்களே.
எம்மாடி, உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் சரி, உன் புருஷன் ரொம்ப பாவம்டி. உன்னைய வச்சு மேய்க்கிறான் பாரு, அவனுக்கு நீ தான் காசு கொடுக்கணும்.
ஏ அக்கா, நீங்க இப்படிலாம் பேசுறிய?
என்னக்கா தீபாவளிலாம் வந்துருச்சு போல, பலகாரம்லாம் சுட்டுட்டியலோ? பலகாரம்லாம் சுட்டு வீட்டில் அடிச்சு கிடக்கு. என் பிள்ளையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து திங்கிதுங்க. ஆ சரிக்கா. ஏ பாரி, உனக்கு எப்படி வியாபாரம்லாம் போச்சு? துணியெல்லாம் நல்லா வித்து போயிடுச்சா, இல்ல மிச்சம் மீதி எதுவும் வச்சிருக்கியா?
ஏக்கா, அவங்களே போன வருஷம் வச்சிருந்த மிச்ச மீதியை தான் இந்த வருஷமே வச்சிருக்காங்க. நீங்க வேற இந்த வருஷத்து துணியை மிச்ச மீதி வச்சிருக்கியான்னு கேக்குறிய. அதெல்லாம் அடுத்த வருஷத்துக்கு வரும் பாருங்க. என்னக்கா பாரியக்கா, நான் சொன்னது கரெக்டு தானே? நம்ம உள்ளதை தானே சொன்னோம், அதுக்கே இந்த அக்கா இம்புட்டு முறை முறைக்குது.
சரி பாரி, உட்காரு. அவ கிடக்குறா, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? ம் சரிக்கா. ஏக்கா, உங்களுக்கு விஷயம்லாம் தெரியுமா? என்ன விஷயம் பாரி? நம்ம இளமதி இருக்குல்ல? ஆமா, அவளுக்கு புள்ள களைஞ்சு போச்சாங்க்கா.
ஆத்தி, ஏக்கா என்னாச்சு?
என்னன்னு தெரியல, புள்ள களைஞ்சு போச்சுன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனா அரசல் புலசலா பேசிக்கிறாவ. அடியே, அவ ஆம்பளை பிள்ளை வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாளேடி. ஆமாக்கா, நான் வீடு வீடா போய் புடவை வைக்கும்போது அவளை பத்தி கதையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாவ. அப்படி என்ன சொன்னாவ? குழந்தை ரெட்டை குழந்தையா இருந்திருக்கு, அதுல ஒரு புள்ள தான் வேணும்னு ஒரு புள்ளைய கலைக்கலான்னு இருந்தா, கலைக்கவும் செஞ்சுட்டா. கடவுள் விடுவாராக்கா? ஆமாண்டி பாரி, புள்ள கிடைக்கிறதுனா சும்மாவா கிடைக்குது? அவ இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா. ஆமாக்கா, எல்லாரும் அதை தான் சொல்லி திட்டுறாவ. இவ்வளோ பேச்சு வாங்கி இவ்வளோ ஏசு வாங்கி அப்படி ஆம்பளை பிள்ளைய பெத்துக்கிறதுக்கு காரணம் என்னக்கா? பாரி, அது வந்து ரெண்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கு. அவங்க வீட்டுல ஆண் வாரிசு வேணும்னு நினைக்கிறாங்க போல. அவங்க மாமியார்ட்ட நான் பேசினேன், அவங்க தான் சொன்னாவ.
இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுக்கா. ஏன் ரெண்டு பிள்ளையா இருந்தா என்ன பெத்துக்க வேண்டியது? கடவுளா பார்த்து கொடுத்துருக்காரு.
அக்கா, இதெல்லாம் விடுங்க. இப்ப சூடான நியூஸ் என்ன தெரியுமா? என்ன பாரி? அவங்க வீட்டுக்காரு ஊர்ல இருந்து வந்திருக்காருக்கா.
எதுக்காமா?
புள்ள பெத்துக்க தான். மூணு வாரமா இங்கதான் இருக்காவலாம். ஆம்பளை பிள்ளைய பெக்காம விடமாட்டேன்னு ரெண்டு பேரும் உறுதிமொழி எடுத்திருக்காங்களாக்கா. என்னமா, நல்லபடியா பெத்துக்கிட்டா சரிதான். கலைஞ்சதுல அவ புருஷன் சொல்லியிருக்கா, எனக்கு அவ ரொம்ப முக்கியம், புள்ள போனா போயிட்டு போகுது, எனக்கு அவ தான் முக்கியம்னு சொன்னாராங்க்கா. நல்லது தானே பாரி, பொண்டாட்டி தான் முக்கியம். ரெண்டு பொம்பளை பிள்ளைய வேற வச்சிருக்காவ, அப்புறம் அதுங்களெல்லாம் கரை சேர்க்க வேணாமா? அதுக்கு தான் அவர் அப்படி சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் சரிதான்க்கா. திரும்பியும் குழந்தை ட்ரை பண்றாங்க பாருங்க, பெரிய தில்லு தான். ஆம்பளை பிள்ளை வேணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டாவ. அது வேணா சரிதான்க்கா. நாங்களும் தான் ட்ரை பண்ணோம். ரெண்டாவது ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. ரெண்டு ஆம்பளை பிள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பிள்ளையெல்லாம் என் வீட்டுக்காரர் வேணவே வேணான்ட்டாரு. எனக்கு நீ தாண்டி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இவங்க புள்ளையும் முக்கியமா பொண்டாட்டியும் வேணுமா?
ஏக்கா பரவாயில்லக்கா, அவங்க புருஷனாவது புள்ள முக்கியம் பொண்டாட்டி முக்கியம் ரெண்டு பேரையும் சொல்றாவ. பாரு ஏக்கா புருஷன் நீ முக்கியம் அப்படி புள்ள முக்கியம் இல்லைன்னு சொல்றாவ. ஆனா என் புருஷன் என்ன தெரியுமாக்கா சொல்லுவாங்க? நீ ஏன் முக்கியம் இல்லடி, நீ வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தியலா என் புருஷன் என்னை என்ன மாதிரி நினைக்கிறாவன்னு?
நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் அப்படிதான் நினைப்பாரு சின்ன பொண்ணு.
இப்ப மட்டும் உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குமே.
சரி விடு சின்ன பொண்ணு, அவரு சும்மா காமெடிக்காக சொல்லியிருப்பாரு, அதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டு. தீபாவளி வருது, நல்லா சந்தோஷமா இருங்க.
எங்கக்கா ஏதாவது விசேஷ காலம் வந்தாலே நம்மளுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடுது. இப்படியே தான் போகுது நம்ம வாழ்க்கை.
அதெல்லாம் சரியா வந்துரும் சின்ன பொண்ணு.
ஏக்கா நீங்களும் உங்க வீட்டுக்காரர் சண்டை போடும்போது உங்களை அவர் அடிச்சிருக்கவே மாட்டார்ல?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்ற?
நீங்க தான் டம்ளர் சைஸுக்கு இருக்கீங்களே.
அடிக்கும்போது கீழே உட்காந்தாலும் சரி குனிஞ்சாலும் சரி அவரு தான் உழுவாரு. என்னக்கா நான் சொல்றது கரெக்டு தானே?
என்ன பொண்ணு?
சரிக்கா, சும்மா காமெடிக்கு. நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கும் வேணும்.
சந்தோஷமா இருந்து உன்கிட்ட வாங்கி கட்டிக்கிறதுக்கு.
வேற யாருக்கா உங்களை இப்படிலாம் கேலி கிண்டல் பண்ணுவா? நானும் அதை ஆசையா பண்ணிக்கிறேனே.
ம் சரி சின்ன பொண்ணு, இப்படியே உட்காந்துருந்தேன்னா பலகாரம்லாம் சுடவே முடியாது. சோனிக்கு வடை வேணுமா, சத்யாவுக்கு குலோப் ஜாமுன் வேணுமா, மாவு வாங்கி போட்டு வச்சிருக்காவ. இன்னமே தான் அவளுகளை கத்தி வேலை வாங்கி ஆகணும். சாமி ஜாமான் காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், விளக்கி வைக்கணும். வீட்டில் அம்புட்டு கொள்ள வேலை இருக்கு.
ஏக்கா ஏக்கா குலாப் ஜாமுன் எனக்கும் பிடிக்கும்க்கா. சுட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் தாரியலா?
நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு உனக்கு கொடுத்து விட்றேன் சின்ன பொண்ணு.
ஆ சரி ஏக்கா. ஏக்கா உங்க வீட்டில் என்ன பண்றீங்க?
ம் ஒன்றும் பிடிக்கல, தோப்பம் தான் பண்ண போகிறான்.
சரிக்கா, தோப்பம் பண்ணாலும் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு கொடுத்து விடுங்க.
ஆ
பாரியக்கா, உங்கள் வீட்டில் என்ன பண்ண போறீங்க?
எங்கள் வீட்டில் இட்லி சுட போகிறோம், வடை தோப்பம் எல்லாம் தான் சுடுவோம்.
நீங்கள் இட்லியை மட்டும் கொடுங்கக்கா.
ஏன் சின்ன பொண்ணு இம்புட்டையும் வாங்கி நீ என்ன பண்ண போற?
நான் எல்லார் வீட்லேயும் வாங்கி என் வீட்டில் சாமி கும்பிட போகிறேன். என்ன எச்சி ரொம்ப தெரிக்குதோ? யார் என்ன தெரிச்சா என்ன, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருப்போம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் பட்டாசு வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க. சின்ன பிள்ளைங்களாம் அதிக பிரசங்கித்தனமா பண்ணிட்டு இருக்காதீங்க. அம்மா அப்பா சொல்றதை கேட்டு நடங்க. பலகாரம்லாம் சுட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. இந்த தீபாவளி உங்களுக்கு நல்ல நாளா அமையட்டும். எல்லாரும் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க. அப்படியே எங்க சேனலுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, உங்க எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
உங்க எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.